வெளித்தோற்றத்தை வைத்து யாரையும் மதிப்பீடு செய்யாதீர்கள். வாயை திறக்கும் வரை காகமும் குயிலும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒருவரது முகத்தை பார்த்து எடை போடாதே. பாவம் போல் இருப்பவர்கள் நல்லவர்களும் அல்ல, பயங்கரமாக இருப்பவர்கள் கெட்டவர்களும் அல்ல. பூட்டை உடைத்த பின் சாவி கிடைத்து என்ன பயன்? மோசமான வார்த்தைகளை கொண்டு மனதை காயப்படுத்திய பின் சிலர் கூறும் ஆறுதல் வார்த்தைகள் அர்த்தமற்றவை. வாழ்க்கை ஒரு வட்டம் என்பதை சிலருக்கு புரியவை. எந்த உறவு உன்னை கேவலப்படுத்தியதோ, உன்னை அவமானப்படுத்தியதோ, உன் மதிப்பு மரியாதை இழக்கச் செய்ததோ, அந்த உறவே உன்னை தேடி வரும் அளவிற்கு வாழ்வில் உயர்ந்து காட்டு. அவமானத்தை மறந்து விடாதே. அவமானம்தான் உன்னை ஊக்குவிக்கும் ஆற்றலாக மாறும். அவமானம் சொல்லிக் கொடுக்கும் பாடம் போல எந்த புத்தகமும் சொல்லித்தர முடியாது. அவமானமே சிறந்த ஆசான். அவமானம் உன் ரத்தத்தினுள் ஒவ்வொரு நிமிடம் தீயாக எரிய வேண்டும். அந்த ஒளிதான் உன்னை இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு இழுத்துச் செல்லும். அவமானப்படாமல் கிடைக்கும் வெற்றி நம் வாழ்க்கையில் என்றைக்குமே நிலைக்காது. அவமானப்பட்டு வாழ்க்கையில் வெற்றி அடைந்து பார். உன் வெற்றி உன்னை மறக்கலாம், ஆனால் நீ உன் வெற்றியை என்றைக்குமே மறக்க முடியாது. அவமானத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் நாம் கற்க போகும் பாடம் நம்மளை மிகப்பெரிய வெற்றியாக மாற்றும். அவமானத்தை கோபமாய் எடுத்துக் கொள்ளாதீர்கள், அதை ஒரு பாடமாக எடுத்துக் கொள்ளுங்கள். கோபம் உங்களை வாழ விடாது, பாடம் உங்களை விழ விடாது. அவமானத்தை ஒரு பாடமாக ஏற்று அதிலிருந்து ஒவ்வொரு நாளும் கடந்து செல்ல முயற்சி செய்கிறவனே நாளைய வெற்றியின் நாயகன். அவமானம் ஒரு முடிவு அல்ல, அது ஒரு வெற்றியின் தொடக்கம். அவமானத்தோடு வாழ்பவர்கள் அசாதாரண மனிதர்கள் அல்ல. அதற்கு ஒரு மனப்பக்குவம் வேண்டும். மனப்பக்குவம் கிட்டுபவரே அவமானத்தை எளிதாக ஏற்க முடியும். மனப்பக்குவம் என்பது ஒரு நாளில் வந்துவிடும் சக்தி அல்ல, அது தொடர்ந்து வரும் அவமானங்களின் வேதனையிலிருந்து உருவான ஒரு வெளிப்பாடு. அவமானத்தை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். அதுதான் உங்களை வலிமையாக்கும் கூர்மையான ஆயுதம். ஒவ்வொரு அவமானமும் உன் மனதை உடைக்க வந்த கற்கள் அல்ல, உன் மனதை வலிமையாக்க வந்த கூர்மையான ஆயுதமாக கருது. நீ உன் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு அவமானமும் உன்னை தாழ்த்த வந்தது அல்ல, உன்னை உயர்த்த வந்திருக்கும் சக்தி. உனக்கு நேரும் ஒவ்வொரு அவமானமும் உன் வாழ்க்கையில் புதிய கதவை திறக்க வந்திருக்கும் ஒரு சிறிய வாய்ப்பாக கருது. ஒவ்வொரு நாளும் உன் மனதிற்குள் அவமானம் பேசட்டும். அந்த வார்த்தைகள் வழியாய் இல்லை, வலிமையாய் உனக்குள் உயர்ந்து பூக்கட்டும். அந்த வலிமையே நாளை உனது வெற்றி சின்னமாக மாறும். உனது அவமானங்களை அனுபவங்களாக சேகரித்துவை. நாளை அதுதான் உனது வெற்றி சுவடுகளாக இருக்கும். உன்னை அவமதித்தவர்கள் மகிழ்ச்சியில் மிதக்கட்டும். நீ அவர்களை விட இரு மடங்குகளாக மகிழ்ச்சியில் மிதக்க வேண்டும். அவர்கள் கொடுத்த அவமான வார்த்தைகள் என்னும் பரிசுகளை ஊக்குவிக்கும் ஆற்றலாக தினமும் எடுத்துக்கொண்டு முன்னேற பழகுங்கள். ஒரே இடத்தில் நின்று கொண்டிருந்தால் மாற்றமும் வராது, முன்னேற்றமும் காண இயலாது. அவமானப்படும் போது அவதாரம் எடு, வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடு, புண்படுகின்ற பொழுது புன்னகை செய். வாழ்க்கையில் எளிதாக வெற்றி காண முடியும். ஆயிரம் அவமானங்களை சந்தித்தவன் ஒரு நாள் வெற்றி அடைவது சாத்தியம். இதுவே சத்தியம். ஒவ்வொரு அவமானமும் வெற்றிக்கு வழிகாட்டும் அனுபவமாகும். அவமானம் உணர்வை கொளுத்தும், ஆனால் அதை அனுபவமாக மாற்றினால் அது உன்னை நன்கு உருவாக்கும். என் உள்ளத்தை அழகாக செதுக்க உளிகள் தேவையில்லை, அவமானங்களும் அதிலிருந்து கற்றுக்கொள்ளும் அனுபவங்கள் மட்டுமே போதும். தோல்வியை ஒரு முடிவாக நினைக்காதே, அது ஒரு தொடக்கமே. தோல்வி உன்னை சரியானவனாக மாற்ற வருகிறது. அதை ஒட்டுமொத்தமாக பயமாக நினைக்காதே. தோல்விகள் என்று ஒன்று இல்லாவிட்டால் வெற்றி என்னும் இலக்கை நம்மால் அடைய முடியாது. தோல்வியில் மறைந்திருக்கும் பாடங்களை கவனமாக பார். ஒரு தவறின் பின்னாலே உண்மையான முன்னேற்றம் மறைந்திருக்கும். தவறுகள் செய்யாதவர்கள் மனிதர்கள் இல்லை. உன் தவறில் இருந்து நீ என்ன கற்றுக்கொண்டாய் என்பதுதான் உன் வெற்றியை தீர்மானிக்கும். தவறுகள் செய்துவிட்டோம் என்று புலம்பிக் கொண்டே இருந்தால் வெற்றியடைய முடியாது. தவறில் இருந்து கற்றுக்கொண்டு முன்னேறி சென்று கொண்டே இரு. மாற்றமே முன்னேற்றத்தின் முதல் படி. மாற்றத்தில் பிறக்கின்றது உனது முன்னேற்றம். மாற்றம் என்பது வெளியிலிருந்து வராது, அது உன் உள்ளத்திலிருந்து துவங்கும் சக்தி. கஷ்டங்கள் இல்லாமல் வாழ்க்கை பூர்த்தியாகாது. கஷ்டங்கள் இல்லாமல் எந்த வெற்றியும் நிலைத்து நிற்காது. கஷ்டங்கள் இல்லாமல் எந்த வெற்றியும் நிலைத்து நின்றது இல்லை. கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கைதான் வேண்டும் என்றால் நாம் கல்லறைக்கு தான் செல்ல வேண்டும். வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை அதிகம் கொடுக்கிறது என்றால் நீ பலமாக மாறப்போகிறாய் என்று அர்த்தம். கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது. உண்மையாக உழைத்து கிடைக்கும் எதுவும் உன்னை விட்டு போகாது. இன்று கஷ்டத்தை ஆர்வத்துடன் ஏற்றுக்கொள்ள நாளை வெற்றியும் உன்னை தேடி ஆர்வமாக வந்துவிடும். உனது கஷ்டத்தில் உனது வெற்றிக்கு எழுதப்பட்டிருக்கிறது. ஆதலால் கஷ்டத்தை எளிதாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை உருவாக்கிக்கொள். பாறை உளியின் வலியை தாங்கிக் கொண்டதால் தான் அதனுள் ஒளிந்திருக்கும் அழகான உருவத்தை அதனால் காண முடிந்தது. அதுபோல மனிதா, உனக்குள் இருக்கும் அழகான வெற்றிகள் நாளைய உலகம் காணும். இன்று சிரமத்தோடு சந்திக்கும் ஒவ்வொரு அவமானங்களும் நாளை உன்னை சிகரம் தொட வைக்கும்.
ஏழு முறை விழுந்தாலும் எட்டாவது முறை எழுந்து நில். புதிய நாள் உனக்காக காத்திருக்கிறது. நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதே. உன் நம்பிக்கையே உனது வெற்றியின் ஆணிவேர். நம்பிக்கை என்பது வெளியில் தேட வேண்டியது அல்ல, உன் உள்ளத்திலிருந்து உருவாகும் ஒளி. நீ உனக்குள்ளே சக்தியை நம்பும் போது உலகமே உனக்கு எதிராக இருந்தாலும் பயம் இல்லை. தன்னம்பிக்கை வாய்ந்தவன் தனியாக இருந்தாலும் தயக்கமின்றி செயல்படுவான். நம்பிக்கையுடன் தொடங்கும் பயணம் முடிவில் வெற்றியை தேடி வரும். நம்பிக்கை இல்லாத பயணம் ஓட்டை படகில் பயணிப்பது போன்றதாகும். எப்பொழுது வேண்டுமானாலும் படகு மூழ்கிவிடலாம். நம்பிக்கை இல்லாதவனின் வாழ்க்கை பயனற்றது. வெற்றிக்குத்தான் எல்லை உண்டு, முயற்சிக்கு எல்லையே இல்லை. முயற்சித்துக் கொண்டே இருங்கள். வெற்றியை நீங்கள் தேட வேண்டிய அவசியம் இல்லை. வெற்றி உங்களையே தேடி வரும். வேகமாக ஓடினாலும் மெதுவாக ஓடினாலும் செல்லும் பாதை சரியாக இருந்தால் என்றுமே வெற்றிதான். அறிவை விட தைரியத்தில் மட்டும்தான் பெரிய பெரிய காரியங்களை சாதிக்க முடியும். யாரிடமும் மனதின் வலியை பகிர்ந்து கொள்ளாதீர்கள். தனித்து பறக்க ரெக்கைகள் முளைத்தால் மட்டும் போதாது, மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் முளைக்க வேண்டும். எங்கே விழுந்தோம் என்பதை விட எங்கே கவனத்தை சிதறவிட்டோம் என்பதை கவனித்து பார்த்தால் என்றும் விழவே மாட்டோம். அடுத்தவர்களை வெற்றி கொள்பவன் பலசாலி என்று சொல்வார்கள். ஆனால் தன்னைத்தானே வெற்றி கொள்பவன் மட்டும்தான் சர்வசக்தி வல்லவனாக இருப்பான். எதன் மீதும் ஆசைப்படுவதில் தவறு இல்லை, அதற்கு நீ அடிமை ஆகாத வரையிலும். நாளை நாளை என்று ஒரு காரியத்தை தள்ளி போடுவது வெற்றியை தள்ளி போடுவதற்கு சமமாகும். நீங்கள் பிரச்சனையில் இருக்கும் பொழுது இதுதான் முடிவு என்று நினைப்பதை நிறுத்திவிடுங்கள். இது ஒரு வளைவான பூமி, இது அதில் ஒரு சிறு புள்ளி என்று நினைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் சில நேரங்களில் சில இடங்களில் முல்லை போல இருக்க பழகுங்கள். அதன் திறமையை பாருங்கள். காலால் மிதித்தவனை கையால் எடுக்க வைக்கிறது. பல இடங்களில் பல நேரங்களில் பலருக்கு மறதி என்பது ஒரு வியாதி அல்ல, பல வியாதிகளுக்கு அது அருமருந்து. தனியாக போராடுகிறேன், வெற்றி கிடைக்குமா என்று வருந்துவதை நிறுத்திவிட்டு தனியாக போராடுவதே மிகப்பெரிய வெற்றிதான் என்று மனதில் உறுதி கொண்டால் வெற்றி என்றும் உன்னை மட்டுமே துரத்தி கொண்டிருக்கும். ஒன்றை இழக்காமல் ஒன்றை பெறுவது என்பது நடக்காத ஒன்று. மூச்சு காற்று கூட ஒரு முறை விட்டால்தான் மறுமுறை உயிர் பெற்று வாழ முடிகிறது. பேசுவதற்கு முன் எல்லாவற்றையும் நன்றாக யோசியுங்கள். ஆனால் யோசிப்பதை எல்லாம் பேசிவிடாதீர்கள். அறிவினால் புரிந்து கொள்வதை விட அனுபவத்திலிருந்து தெரிந்து கொள்பவர் அறிவாலும் மனிதாலும் பலசாலியாகின்றார்கள். மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாத பொழுது வெற்றிகள் கிடைக்கப் போவது இல்லை. யோசனைகளை மாற்றி மாற்றி யோசிக்கும் பொழுது மட்டும்தான் மாற்றங்கள் அதிகப்படியாக நம்மை தேடி வரும் வெற்றிகளும் விரைவில் மிக எளிதாக கிடைக்கும். பக்குவம் என்பது புரிந்து கொள்வதோ புரிய வைப்பதோ இல்லை. வாயை மூடிக்கொண்டு தன்னுடைய வேலையை பார்ப்பதில் மட்டும்தான் இருக்கிறது. இலக்கை முடிவு செய்த பின்பு அதனை அடையும் வழியையும் முயற்சியும் உங்கள் மன வலிமை முடிவு செய்யும். வெற்றி உன்னிடம் சேரும். உன் சொந்த திறமைகளை வளர்த்துக்கொள். மற்றவர்களை நம்பி இருப்பது நல்லதல்ல. ஏனெனில் பிற காலத்தில் உன் திறமைகளும் அவர்களுடையது, அவர்களால் கிடைத்தது என சொந்தம் கொண்டாடுகிறார்கள். சரி செய்ய முடியாத சில நேரங்களில் சில இடங்களில் விட்டு கொடுங்கள், விட்டு விடுங்கள், நிம்மதி நிலைக்கும். பாதங்கள் நடக்க தயாராக இருந்தால் பாதங்கள் நடக்க தயாராக இருந்தால் பாதைகள் என்றுமே மறுப்பு சொல்ல போவது இல்லை. நீங்கள் தைரியமாக எழுந்து நிற்காதவரை உங்களை யாரும் மதிக்கப் போவது இல்லை. இங்கு பயத்திற்கு இடமில்லை, பலத்திற்கு மட்டுமே இடம் உள்ளது. ஜெயிக்கும் இடத்திற்கு மாறிப்போய் நின்று ஜெயிப்பது வீரம் அல்ல. நாம் நிற்கும் இடத்திலேயே வெற்றியை கொண்டு வந்து சேர்ப்பதுதான் உண்மையான வீரம். கவலையை விட்டு விடுங்கள். உங்களை நல்லவர்கள் இல்லை கெட்டவர்கள் என்று யார் என்ன சொன்னாலும் சரி, நாம் அனைவரும் யாரோ ஒருவரின் வாழ்க்கையில் கெட்டவர்களாகத்தான் இருக்கின்றோம். துணிச்சலுடன் செயல்பட்டு எப்போது முடிவுக்கு எடுக்கின்றோமோ அப்போதே நம் வாழ்க்கையின் பாதி அபாயத்தை கடந்து விட்டோம் என்பது உறுதி. உண்மையற்ற அன்பும் நேர்மையற்ற உழைப்பும் ஒருபோதும் நிலைக்காது. ஆரோக்கியமே உண்மையான செல்வம், தங்கம் மற்றும் வெள்ளி துண்டுகள் அல்ல. நேர்மையான கருத்துக்கள் வேறுபாடு பெரும்பாலும் முன்னேற்றத்திற்கான நல்ல அறிகுறியாக மாறிவிடும். ஒவ்வொரு நாள் இரவும் தூங்கிச் செல்லும் போது நான் இன்று இறந்து விடுகிறேன் என்றும், மறுநாள் காலையில் எழுந்தவுடன் நான் மீண்டும் பிறந்திருக்கிறேன் என்றும் நினைத்தால் ஒவ்வொரு நாளும் சொர்க்கமாய் மாறும். ஒரு மனிதன் உண்மையான மரியாதை அவனுடைய குணமும் அவனுடைய தூய்மையும். குருவிகளைப் போல நீங்கள் அடுத்த நொடியில் என்ன செய்யும் என்ன செய்ய போகிறோம் என்று தெரியாமல் இந்த நொடியில் நொடிக்கு நொடி வாழ பழகுவோம். மனிதனாக வாழ விரும்பினால் உறங்குவதற்கு முன் அன்றைய நாளில் நடந்த கோபங்களை மறந்துவிட வேண்டும். பொறுமையை இழப்பவன் ஒரு மிகப்பெரிய போரை உருவாக்குவான். கவலையைப் போல உடலை வீணாக்குவது எதுவும் இல்லை. நேற்று நடந்ததை நினைத்து கவலைப்பட்டால் இன்று நீ மனிதளவில் உயிரோடு இருக்க போவது இல்லை. முடியாது என்று நீ சொல்வது எல்லாம் யாரோ ஒருவன் எங்கேயோ செய்து கொண்டிருக்கின்றான். இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்க வேண்டும் என்றால் நீ யாரையும் திரும்பி பார்க்காதே. வெற்றி தள்ளி போகலாம், ஆனால் முயற்சி வீண் போகாது. மனதால் வலிமை கொள். உன்னை வீழ்த்த யாரும் இல்லை. இழப்பதற்கு இனி ஒன்றும் இல்லை எனும்போதுதான் இருமடங்கு ஆகிறது போராடும் குணம். எந்த சிக்கலும் உன்னை சிதைக்க வந்தது அல்ல, செதுக்க வந்ததே. எதற்கும் தயாராக இருக்க வேண்டும். ஒரு நாள் நமக்கான வாய்ப்பு வரும். பிறரை பாராட்ட ஆர்வம் இருக்கும் வரை நீ பாராட்டக்கூடிய இடத்திற்கு சென்று கொண்டே இருப்பாய்.
போராடி தோற்றுப்பார், ஜெயித்தவனும் உன்னை மறக்க மாட்டான். முடியும் வரை ஓடு, உன்னால் முடியும் வரை இல்லை, நீ நினைத்தது முடிக்கும் வரை. உன் தகுதி தீர்மானிப்பது அடுத்தவன் அல்ல, உன் உழைப்பும் நேரமும் தான். இலக்கை அடையும் வரை வெற்றியோ தோல்வியோ எதையும் எதிர்பார்க்காமல் ஓடிக்கொண்டே இரு. ஒரு தோல்வி இருந்து கற்றுக்கொண்டால் அந்த தோல்வியும் வெற்றிதான். சோதனை எந்த அளவு கடினமாக இருக்குமோ அதற்குரிய கூலியும் அதே போன்று அதிகமாக இருக்கும். முடியும் என்று தெரிந்தால் முயற்சி எடு, முடியாது என்று தெரிந்தால் பயிற்சி எடு. முடியும் என சொல்வது பெரிதல்ல, எதையும் முயன்று முடித்து காட்ட வேண்டும். குறிக்கோள்கள் எப்பொழுதும் உரியதாக இருக்கணும். சில நேரம் உடைந்து போவது கூட புதிய மாற்றத்திற்காகத்தான். கஷ்டங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும், நாம் கடந்து கொண்டேதான் இருப்போம். சோர்ந்து விடாதே, சோர்ந்து இருந்து விடாதே. எப்படி வாழ்வான் என்பவர்களுக்கு மத்தியில் இப்படிதான் வளர்ந்தேன் என்று வாழ்ந்து காட்டுங்கள். தயக்கம் மிகப்பெரிய தடை. அது எத்தனை திறமையும் தன் சிறிய நூலில் கட்டிவிடும். சில நேரங்களில் பின் வைத்த காலம் வெற்றி தரும். கனவு தூக்கத்தை கலைக்கலாம், ஆனால் உன் கனவை தூக்கத்தால் களையக்கூடாது. மனதில் வலிமை இருந்தால் துன்பமும் இன்பமாய் மாறும். கடந்து சென்றவை அனைத்தும் பாதைகள் அல்ல, நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள். உனக்காக வாழ்கிறேன் என்று பிறர் சொல்வதை விட உன்னால் வாழ்கிறேன் என்று ஒருவரை சொல்லுவை. வேகம் எதிர்பார்க்காத முடிவினை தரும், விவேகம் எதிர்பார்ப்பினை முடிவாய் தரும். மாற்றம் வேண்டும் என்றால் முயற்சியை மாற்று, இல்லை முயற்சியை கூட்டு, முடிவு தானாக வரும். புத்தகம் என்பது தொட்டு பார்ப்பதால் வெறும் காகிதம்தான், தொடர்ந்து படித்தால் அதுவே பேராயுதம். பிரச்சனைகளை கண்டு பயந்து பின்வாங்காதீர்கள். காற்றை எதிர்த்தே பட்டங்கள் மேலே செல்கின்றன. தடைகள் பல வரலாம், தட்டி பறிக்க கூட்டமும் சில வரலாம். எதை கொண்டும் அஞ்சாதே, துணிந்து நில். முன் வைத்த காலை பின் வைக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படி அடிகள் தான். வெற்றி என்பது உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்வது, தோல்வி என்பது உன்னை உல உனக்கே அறிமுகம் செய்வது. எதுவாக இருந்தாலும் சரி, மூழ்கி விடாதே. பிறர் கூறும் குறைகளைக் கண்டு வருந்தாதீர். நிறைவுடையவர்களின் என்றும் குறை கூறும் பழக்கம் இருந்தது இல்லை. தெளிவாக இருங்கள், இல்லை என்றால் மனக்கவலை நமக்கு தான். தேவை முடிந்தவுடன் விட்டு செல்லும் உறவுகள் இங்கு ஏராளம். இறைவா, எனக்கு ஏன் இத்தனை சோதனைகள் என்று புலம்பாதே. மரத்திற்கு கூட கோடையை வைத்தவன் வசந்தத்தையும் வைத்திருக்கும் போது உன்னை மட்டும் நிரந்தரமாக துன்பத்தில் விட்டு விடுவானா என்ன? தண்ணீர் அமைதியாக இருக்கும் போது தூசிகள் அடியில் தானாக தங்கிவிடும். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது அமைதியாய் இருங்கள், சாதாரணமாக அனைத்தும் அடங்கிவிடும். நம்மில் பலர் பிரச்சனைகளை உருவாக்கியும் பிரச்சனைகளை தவிர்த்தும் பிரச்சனைகளுடனே எதிர்த்தும் பிரச்சனைகளுடனே தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பிரச்சனைகள் ஒன்றும் எதிரி அல்ல, நீங்கள் கொட்டி தீர்ப்பதற்கு. அசைவின்றி இருக்கும் தங்களை நூறு சதவீதம் முன்னேற வைக்க துடிக்கும் சாவிதான் அது. ஒரு பிரச்சனை முற்றுகிறது என்றால் அது முடிய போகிறது என்று அர்த்தம். முற்றுகிறதே என்று கவலைப்படாமல் ஒரு தீர்வு கிடைக்கப் போகிறதே என்று மனதை தேற்றிக்கொள். பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வு சிறியதுதான், பூட்டை திறக்கும் சாவியை போல. உன் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் தோல்வியும் பிரச்சனைகளும் உன்னை நெருங்கக்கூட பயப்படும். குடும்ப பிரச்சனைகளுக்கு இரண்டே இரண்டு காரணம்தான். ஒன்று, பேசி பேசியே பிரச்சனைகளை பெருசாக்குகிறது. இரண்டாவது, ஒருத்தருக்கொருத்தர் பேசாமலேயே இருந்து பிரச்சனைகளை பெருசாக்குகிறது. நமக்குள் இருக்கும் பிரச்சனைக்கான தீர்வை வெளியில் தேடுவதே பெரிய பிரச்சனை தான். அதற்கான தீர்வை உங்களிடமே தேடுங்கள், பிரச்சனை முடிவுக்கு வரும். உனது பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, சற்று விலக்கி வை, ஓய்வெடு, நிதானமாக யோசி, பின் செயல்படு. எல்லாம் சுலபமாக முடியும். நிதானம் ஒன்றே உன்னை நல்வழிக்கு கொண்டு செல்லும். உன் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் தோல்வியும் பிரச்சனையும் உன்னை நெருங்கவே பயப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் பொறுமையை தவிர வேறு பரிகாரம் இல்லை. என்னதான் தண்ணீர் தண்ணீர் என்று தவிச்சாலும் கடல் நீர் உன்னை வேடிக்கைத்தான் பார்க்க வைக்கும், அதை நீ பருக முடியாது. அதுபோல என்னதான் பிரச்சனை என்று தவித்தாலும் சமுதாயம் உன்னை வேடிக்கைத்தான் பார்க்கும். நீ மனசு வைக்கலனா முடியவே முடியாது. வாழ்க்கையில் தேவையற்றதை எண்ணி கண் கலங்காதே, தேவையானதை எண்ணி கனவு காண். உன் வாழ்க்கையை மாற்ற உன்னால் முடியும். உன்னை தூசி என்று நினைப்பவர்களிடம் நீ தூசியாகவே இருந்துவிடு. அவர்கள் கண்ணில் படும் போதெல்லாம் கண் கலங்குவார்கள், ஏன் தூசி என்று நினைத்தோம் என்று. தேடி சென்று பேசுவதில் தப்பு இல்லை, தேடி வராதவர்களிடம் தேடி சென்று பேசுவதுதான் தவறு. நம்பிக்கை வையுங்கள், ஏமாந்து போகுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். யாரையுமே நம்ப கூடாது என்று, யாரையெல்லாம் நம்ப கூடாது என்று. ஒருவருக்கு உன்னை பிடிக்கும் என்றால் அது நிரந்தரம் என்று நம்பிவிடாதே. இன்று நீ, நாளை யாரோ, அடுத்த நாள் வேறு யாரோ என்று இப்படிதான் போகும். உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாய் இருப்பதை விட உன்னை நம்பும் சிலருக்கு உண்மையாயிரு. என்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறைந்திருக்கும். தளராதே, துணிந்து செல். நல்ல முடிவுகள் அனுபவங்களில் இருந்து பிறக்கின்றன, ஆனால் அனுபவமே தவறான முடிவுகளில் இருந்துதான் கிடைக்கின்றன. எப்போது நம் மௌனம் ஒருவரை பாதிக்கவில்லையோ அப்போதே தெரிந்து கொள்ளலாம் நாம் அவருக்கு முக்கியமானவர் இல்லை என்பதை. நிறமாறும் பச்சொந்திகளை விட அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடமே அதிக கவனம் தேவை. தேவைக்காக உட்காரும் பட்டாம்பூச்சி போலத்தான் சில உறவுகளும் தேவைக்காக நம்மிடம் ஒட்டிக்கொள்ளும், வேலை முடிந்தவுடன் பறந்துவிடும். மூன்று வகையான உறவுகளை உங்கள் வாழ்வில் சந்திப்பீர்கள். ஒன்று, காரணத்திற்காக பழகும் உறவு. இரண்டாவது, காலத்திற்கேற்ப மாறும் உறவுகள். மூன்றாவது, காலம் முழுவதும் கை கொடுக்கும் உறவுகள்.
அதில் மூன்றவர்களோடு முடியும் வரை சேர்ந்து பழகுங்கள். அடுத்த நொடி நிச்சயமில்லாத வாழ்வில் ஏதோ ஒரு உறவின் அன்பான வார்த்தைக்காகவும் ஒரு சிறு புன்னகைக்காகவும் தான், ஒரு சில ஆறுதலுக்காகவும் தான் காத்திருக்கிறது மனித வாழ்வு. உறவிலும் சரி, நட்பிலும் சரி, வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் நம்மை விட்டு சென்றுவிடும். அவதானமாக இருந்து கொள். நமக்கு அனைத்தையும் கற்றுத்தருவது நம் வாழ்க்கை அல்ல, நம்மை அதிகமாக நேசித்த ஒரு பொய்யான உறவுகள் தான். உண்மையான உறவு என்று எதுவும் இல்லை. உண்மையான உறவு கூட உதறிவிடும் உன் நிலை சற்று தாழ்ந்தால். உண்மையான அன்புக்கு போலியான உறவும், போலியான அன்புக்கு உண்மையான உறவும் கிடைப்பதால் தான் அன்பு என்று யாரோ ஒருவரிடம் தோற்றுக்கொண்டே இருக்கின்றது. உனக்கென்று ஒரு தன்மானமும் திமிரும் இருக்கணும். அதை எவருக்காகவும் விட்டு கொடுக்காத மனப்பக்குவமும் உனக்கு வேண்டும். இல்லாவிட்டால் உன்னையே ஏறி மிதித்து விடுவார்கள். வாழ்வில் பிறர் ஏற்படுத்திய காயங்களை மனதில் சுமந்து கொண்டு செல்லாதீர்கள். எது முக்கியம், எது தேவையற்றது என்பதை பகுத்து பாருங்கள். அப்படி பகுத்து பார்க்க தெரிந்தால் வாழ்வு என்றென்றும் ஆனந்தமே. வாழ்க்கை குறுகியது, வாழுங்கள். கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறியுங்கள். பயம் மோசமானது, அதை எதிர்கொள்ளுங்கள். நினைவுகள் இனிமையானது, அதை ரசியுங்கள். அன்பும் அக்கறையும் நமக்கு உண்மையாக இருக்கவங்க கிட்ட காட்டினால் மட்டும் போதும். எல்லோர்கிட்டையும் காட்டி நம் மதிப்பை நாமளே இறக்கிக்க கூடாது. பாசம் வையுங்கள், தவறு இல்லை. ஆனால் பைத்தியமாக்கி விடாதீர்கள். ஏனெனில் இங்கு முடிவே இல்லாத வாழ்வும் இல்லை, பிரிவே இல்லாத உறவுகளும் இல்லை. எல்லாம் சில காலம்தான். நேருக்கு நேர் இனிமையாக பேசிவிட்டு பின்னர் போகவிட்டு புறம் பேசும் மனிதர்களை தவிர்த்து விடுங்கள். அத்தகைய மனிதர்களோடு நட்பு கொள்வது பசும்பாலில் கடும் விஷத்தை கலந்து பருகுவதற்கு ஒப்பாகும். உங்களை பிடிச்சவங்களுக்கு எப்படி உங்களை பிடிக்கத்தான் போகுது. உங்களை பிடிக்காதவர்களுக்கு நீங்க என்னதான் கீழே இறங்கி உங்களை நிரூபிச்சு பார்த்தாலும் அவர்களுக்கு பிடிக்காமல் தான் இருக்க போகுது. உங்களை பிடிக்கணும் என்று நினைப்பவர்கள் நீங்கள் எப்படி இருக்கீங்க என்கிறது வச்சு நீங்க எப்படியானவர் என்பதை புரிஞ்சுக்குவாங்க. ஆனா உங்களை புரிஞ்சுக்கவே கூடாது என்று நினைப்பவர்களுக்கு நீங்க போய் என்னதான் உங்களை பத்தி எடுத்து சொன்னாலும் புரிய வைக்க முயற்சி செய்தாலும் அவங்க புரிய போறது இல்லை. அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லையே. நமது வாழ்க்கையில் உறவுகள் முக்கியம்தான், மனிதர்களும் முக்கியம்தான். அவங்க கிட்ட ஒரு தரமோ இரண்டு தரமோ உங்க உறவு முறிஞ்சிக்க கூடாது என்பதற்காக நாம் புரிய வைக்க முயற்சி செய்யலாம், தப்பு இல்லை. ஆனா ஒவ்வொரு தடவையும் உங்களை நிரூபிக்க நீங்க முயற்சி செய்கிறீர்கள் என்றால் உங்களுக்கே உங்க வாழ்வை மேல வெறுப்பு வந்துவிடும். அந்த உறவு மேலையும் நிச்சயம் வெறுப்பு வந்துவிடும். என்னடா இவ்வளவு சொல்லியும் புரிஞ்சிக்கவே இல்லையே என்று. எனவே இந்த தப்பை இனிமே பண்ணாதீர்கள். நீங்கள் நீங்களாகவே இருங்கள். நீ இல்லாமல் வாழ பழகியவர்களிடத்தில் போய் உன்னை பற்றி ஞாபகப்படுத்த நினைக்கிறாயே, அதுதான் மிகப்பெரிய முட்டாள்தனம் என்பதை புரிந்து கொள். ஒரு சிலருக்கு நாம் எல்லாம் நாயை போலத்தான். எவரும் இல்லை என்றால் தூக்கி வைத்து கொஞ்சுவார்கள். அவர்களுக்கு தேவையானவர்கள் வந்துவிட்டால் ஓரம் கட்டி வைத்து விடுவார்கள். வலுக்கட்டாயமாக யாரையும் பிடித்து வைத்து விடாதீர்கள். விலகுபவர்களை விட்டுவிடுங்கள். உங்களுக்கான உறவுகள் உங்களை தேடி தேடி வரும். எழுதும்போது கவனமாக எழுதுங்கள். பேசும்போது ஆழமாய் பேசுங்கள். கேட்கும்போது பணிவாய் கேளுங்கள். யோசிக்கும் போது தெளிவாய் யோசியுங்கள். வாங்கும்போது அளவோடு வாங்குங்கள். கொடுக்கும் போது சிந்தித்து கொடுங்கள். கிடைக்காததை துரத்துவதும் கிடைத்ததை அலட்சியப்படுத்துவதும் தான் இன்றைய பலரின் புரியாத வாழ்க்கை. ஒரு முட்டாள் தன்னுடன் வாழ முடியாமல் விட்டு போனவர்களை நினைத்து வருத்தப்படுவான். ஒரு புத்திசாலி தன்னை விட்டு போனவர்கள் வருத்தப்படும்படி வாழ்ந்து காட்டுவான். மனசு சரியில்லை என்பது தவறு. மனசை நாம் சரியாக வைக்கவில்லை என்பதுதான் உண்மை. யாரையும் அற்பமாக நினைத்து விடாதீர்கள். சிறிய தீப்பொறியின் வலிமை ஒரு காட்டையை எரித்துவிடும். பணம் சம்பாதிப்பது மட்டுமே வாழ்க்கையின் மகிழ்ச்சிக்கான ஒரே வழி அல்ல. ஆனால் பெரும்பாலான சூழ்நிலைகளில் பணத்தை அடிப்படையாக வைத்தே மனிதன் மதிப்பிடப்படுகின்றான் என்பது தவிர்க்க முடியாத உண்மை. வெளித்தோற்றத்தை வைத்து யாரையும் மதிப்பீடு செய்யாதீர்கள். வாயை திறக்கும் வரை காகமும் குயிலும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒருவரது முகத்தை பார்த்து எடை போடாதே. பாவம் போல் இருப்பவர்கள் நல்லவர்களும் அல்ல, பயங்கரமாக இருப்பவர்கள் கெட்டவர்களும் அல்ல. பூட்டை உடைத்த பின் சாவி கிடைத்து என்ன பயன்? மோசமான வார்த்தைகளை கொண்டு மனதை காயப்படுத்திய பின் சிலர் கூறும் ஆறுதல் வார்த்தைகள் அர்த்தமற்றவை. வாழ்க்கை ஒரு வட்டம் என்பதை சிலருக்கு புரியவை. எந்த உறவு உன்னை கேவலப்படுத்தியதோ, உன்னை அவமானப்படுத்தியதோ, உன் மதிப்பு மரியாதை இழக்கச் செய்ததோ, அந்த உறவே உன்னை தேடி வரும் அளவிற்கு வாழ்வில் உயர்ந்து காட்டு. அவமானத்தை மறந்து விடாதே. அவமானம்தான் உன்னை ஊக்குவிக்கும் ஆற்றலாக மாறும். அவமானம் சொல்லிக் கொடுக்கும் பாடம் போல எந்த புத்தகமும் சொல்லித்தர முடியாது. அவமானமே சிறந்த ஆசான். அவமானம் உன் ரத்தத்தினுள் ஒவ்வொரு நிமிடம் தீயாக எரிய வேண்டும். அந்த ஒளிதான் உன்னை இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு இழுத்துச் செல்லும். அவமானப்படாமல் கிடைக்கும் வெற்றி நம் வாழ்க்கையில் என்றைக்குமே நிலைக்காது. அவமானப்பட்டு வாழ்க்கையில் வெற்றி அடைந்து பார். உன் வெற்றி உன்னை மறக்கலாம், ஆனால் நீ உன் வெற்றியை என்றைக்குமே மறக்க முடியாது. அவமானத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் நாம் கற்க போகும் பாடம் நம்மளை மிகப்பெரிய வெற்றியாக மாற்றும். அவமானத்தை கோபமாய் எடுத்துக் கொள்ளாதீர்கள்.
அதை ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள். கோபம் உங்களை வாழ விடாது, பாடம் உங்களை விழ விடாது. அவமானத்தை ஒரு பாடமாக ஏற்று அதிலிருந்து ஒவ்வொரு நாளும் கடந்து செல்ல முயற்சி செய்கிறவனே நாளைய வெற்றியின் நாயகன். அவமானம் ஒரு முடிவு அல்ல, அது ஒரு வெற்றியின் தொடக்கம். அவமானத்தோடு வாழ்பவர்கள் அசாதாரண மனிதர்கள் அல்ல. அதற்கு ஒரு மனப்பக்குவம் வேண்டும். மனப்பக்குவம் கிட்டுபவரே அவமானத்தை எளிதாக ஏற்க முடியும். மனப்பக்குவம் என்பது ஒரு நாளில் வந்துவிடும் சக்தி அல்ல, அது தொடர்ந்து வரும் அவமானங்களின் வேதனையிலிருந்து உருவான ஒரு வெளிப்பாடு. அவமானத்தை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். அதுதான் உங்களை வலிமையாக்கும் கூர்மையான ஆயுதம். ஒவ்வொரு அவமானமும் உன் மனதை உடைக்க வந்த கற்கள் அல்ல, உன் மனதை வலிமையாக்க வந்த கூர்மையான ஆயுதமாக கருது. நீ உன் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு அவமானமும் உன்னை தாழ்த்த வந்தது அல்ல, உன்னை உயர்த்த வந்திருக்கும் சக்தி.